இது உங்கள் detective Ulagam. Born to detect, detect to win. வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம விளையாட போற விளையாட்டு விடுபட்ட இணைப்பு சொல் என்ன. வாங்க எப்படி விளையாடுறதுன்னு பார்க்கலாம். இங்கே கொடுக்கப்பட்டுள்ள இரண்டு சொற்றொடர்களுக்கு இடையில் சரியான இணைப்புச் சொல்லை பொருத்தி ஒரு வாக்கியமாக 5 வினாடிகளுக்குள் மாற்ற வேண்டும். விளையாட தயாரா? அவன் படித்தான் டேஷ் தேர்ச்சி பெறவில்லை. அதனால், ஆனால், அல்லது, ஆகவே. சரியான பதில் ஆனால். அவன் படித்தான், ஆனால் தேர்ச்சி பெறவில்லை. மழை பெய்தது டேஷ் விளையாட்டு ரத்து. ஏனெனில், இருப்பினும், எனவே, எனினும். சரியான பதில் எனவே. மழை பெய்தது, எனவே விளையாட்டு ரத்து. விரைவில் புறப்படு டேஷ் தாமதமாகிவிடும். அதே நேரத்தில், அதற்காக, என்பதனால், இல்லையெனில். சரியான பதில் இல்லையெனில். விரைவில் புறப்படு, இல்லையெனில் தாமதமாகிவிடும். அவள் தினமும் பயிற்சி செய்தாள் டேஷ் போட்டியில் வெற்றி பெற்றாள். அதனால், இருந்தாலும், எனில், ஆனால். சரியான பதில் அதனால். அவள் தினமும் பயிற்சி செய்தாள், அதனால் போட்டியில் வெற்றி பெற்றாள். ராம் டேஷ் ஷாம் பள்ளிக்கு சென்றனர். அல்லது, மற்றும், எனவே, அல்லாமல்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
அவன் வரவில்லை டேஷ் அவனுக்கு காய்ச்சல். என்பதனால், ஆகவே, அதற்காக, ஏனெனில். சரியான பதில் ஏனெனில். அவன் வரவில்லை ஏனெனில் அவனுக்கு காய்ச்சல். நான் வேலை செய்தேன் டேஷ் என் நண்பர் தொலைக்காட்சி பார்த்தார். அல்லது, இல்லாவிட்டா, அதே சமயம், அதற்காக.
சரியான பதில் அதே சமயம். நான் வேலை செய்தேன், அதே சமயம் என் நண்பர் தொலைக்காட்சி பார்த்தார். இந்த ஊர் அமைதியானது டேஷ் இயற்கை அழகு நிறைந்தது. இல்லையெனில், மேலும், அல்லாமல், என்றால். சரியான பதில் மேலும். இந்த ஊர் அமைதியானது, மேலும் இயற்கை அழகு நிறைந்தது. அவர் ஒரு மருத்துவர் டேஷ் அவர் நோய்களை குணப்படுத்துபவர். அதாவது, மற்றும், அல்லது, மேலும். சரியான பதில் அதாவது. அவர் ஒரு மருத்துவர், அதாவது அவர் நோய்களை குணப்படுத்துபவர். நான் எச்சரித்தேன் டேஷ் அவன் கேட்கவில்லை. அதற்காக, அதாவது, இருப்பினும், மற்றும்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
மழை கடுமையாக பெய்தது டேஷ் வெள்ளம் ஏற்பட்டது. ஆனால், அல்லது, அல்லாமல், ஆகவே. சரியான பதில் ஆகவே. மழை கடுமையாக பெய்தது, ஆகவே வெள்ளம் ஏற்பட்டது. அவர் வயதானவர் டேஷ் மிகவும் சுறுசுறுப்பாக உள்ளார். என்பதால், என்றாலும், அதாவது, ஏனெனில். சரியான பதில் என்றாலும். அவர் வயதானவர் என்றாலும் மிகவும் சுறுசுறுப்பாக உள்ளார். நீங்கள் வருகிறீர்களா டேஷ் நான் காத்திருப்பேன். அப்படியானால், மற்றும், இல்லையெனில், அல்லது. சரியான பதில் அப்படியானால். நீங்கள் வருகிறீர்களா? அப்படியானால் நான் காத்திருப்பேன். நீங்கள் காபி குடிக்கலாம் டேஷ் டீயும் குடிக்கலாம். எனவே, ஏனெனில், அதற்கு பதிலாக, அதனால்.
சரியான பதில் அதற்கு பதிலாக. நீங்கள் காபி குடிக்கலாம், அதற்கு பதிலாக டீயும் குடிக்கலாம். அவர் உணவு சரியாக சாப்பிடவில்லை டேஷ் உடல் நலம் பாதிக்கப்பட்டது. என்பதால், எனினும், இருந்தாலும், ஆனால்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
மருந்து சாப்பிடு டேஷ் நோய் கடுமையாகும். எனவே, இல்லாவிட்டால், என்பதால், அதே சமயம். சரியான பதில் இல்லாவிட்டால். மருந்து சாப்பிடு, இல்லாவிட்டால் நோய் கடுமையாகும். அவர் கடிதம் எழுதினார் டேஷ் அவரது மனைவி புத்தகம் படித்தார். ஏனெனில், என்பதனால், அதாவது, அதே நேரத்தில். சரியான பதில் அதே நேரத்தில். அவர் கடிதம் எழுதினார், அதே நேரத்தில் அவரது மனைவி புத்தகம் படித்தார். பணம் இல்லை டேஷ் மகிழ்ச்சியாக இருக்கிறோம். ஆயினும், மற்றும், அல்லாமல், ஆகையால். சரியான பதில் ஆயினும். பணம் இல்லை, ஆயினும் மகிழ்ச்சியாக இருக்கிறோம். நேரம் குறைவு டேஷ் விரைவாக செய்ய வேண்டும். ஆனால், இருந்தாலும், என்பதனால், அல்லது. சரியான பதில் என்பதனால். நேரம் குறைவு என்பதனால் விரைவாக செய்ய வேண்டும். அவன் பணக்காரன் டேஷ் எளிமையாக வாழ்கிறான். அல்லது, எனினும், மேலும், எனவே.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
அவள் பிறந்த நாள் டேஷ் பரிசு வாங்கினேன். அதற்காக, ஆனால், இருப்பினும், என்றாலும்.
சரியான பதில் அதற்காக. அவள் பிறந்த நாள், அதற்காக பரிசு வாங்கினேன். நீ வருவாய் டேஷ் நானும் வருவேன். ஆனால், அல்லாமல், எனில், இல்லையெனில். சரியான பதில் எனில். நீ வருவாய் எனில் நானும் வருவேன். நான் டேஷ் என் தம்பியும் வருவான். ஆனால், அதற்காக, எனில், அல்லாமல். சரியான பதில் அல்லாமல். நான் அல்லாமல் என் தம்பியும் வருவான். மழை பெய்தது டேஷ் பயணம் தள்ளி போனது. ஆனால், ஆகையால், அதாவது, எனினும். சரியான பதில் ஆகையால். மழை பெய்தது, ஆகையால் பயணம் தள்ளி போனது. நீங்கள் பேருந்தில் டேஷ் ரயிலில் பயணிக்கலாம். அதற்காக, அதாவது, அல்லது, ஆகையால்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டுட்டு போங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.